மாபெரும் பொறியியல் சாதனை ஒரே நேரத்தில் 96 லாரி ஒரே பாலத்தில் 3360 டன் எடை. கட்டுமான பணியில் மிகப்பெரிய சாதனை படைத்த சீனா. உலகின் மிக உயரமான பாலமான சீனாவின் குய்ஜோ மாகாணத்தில் அமைந்துள்ள ஹுவாஜியாங் பெருங்கணவாய் பாலம் ஆகஸ்ட் 21 முதல் 25 வரை இறுதி சுமை பரிசோதனையாக வெற்றிகரமாக முடித்துள்ளது. இந்த பரிசோதனையில் ஒவ்வொரு லாரியும் 35 டன் எடையுடன் மொத்தம் 96 லாரிகள் சுமார் 3360 டன் எடையை ஏற்றி பாலத்தில் மெதுவாக பயணித்து குறிப்பிட்ட இடங்களில் நிறுத்தப்பட்டன. 400க்கும் மேற்பட்ட சென்சார்கள் மூலம் பாலத்தின் முக்கியமான பகுதிகள், கோபுரங்கள், கம்பிகள் மற்றும் தொங்கு கயிறுகள் ஏற்படும் சிறிய அசைவுகள் கண்காணிக்கப்பட்டு பாதுகாப்பு தரத்தை உறுதி செய்தனர். இந்த பாலம் செப்டம்பரில் பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு திறக்கப்பட உள்ளது. இந்த மாபெரும் பாலத்தின் கட்டுமான பணிகள் ஜனவரி 2022இல் தொடங்கப்பட்டு 2890 மீட்டர் நீளமும் 1420 மீட்டர் மையப்பகுதியும் கொண்டதாகவும் மலைப்பகுதியில் கட்டப்பட்ட மிகப்பெரிய பாலமாக உருவாகியுள்ளது. இதன் உயரம் 625 மீட்டராக உள்ளதால் இது மிகப்பெரிய உயரமான பாலமாக உள்ளது. குய்ஜோ மாகாணத்தில் 30,000க்கும் மேற்பட்ட பாலங்கள் உள்ளன. இதில் உலகில் முதல் 3 உயரமான பாலங்களும் அடங்கும். இதனால் இப்பகுதி உலகில் பாலங்கள் அருங்காட்சியகம் என்று அழைக்கப்படுகிறது. கட்டுமான மேலாளர் வு ஜோமிங் இந்த பாலம் ஒரு மாபெரும் பொறியியல் சாதனை என்று கூறி பெரும் கான்கிரீட் ஊற்றுதல் மற்றும் கடுமையான காற்றுக்கு மத்தியில் செங்குத்தான பள்ளத்தாக்கு நிலப்பரப்பை சமாளித்து இதை உருவாக்கியதாக பெருமிதமாக தெரிவித்தார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.